Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம சொல்லும் பொருளும் படிக்க போறோம். ஓகேவா? நாம தான் ஓல்டு புக்கு நியூ புக்குன்னு எல்லா சொல்லும் பொருளும் படிச்சு முடிச்சாச்சே, அப்புறம் என்னது இன்னைக்கு கிளாஸ்ல படிக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஓல்டு புக்ல சிறப்பு தமிழ்லையும் சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்மளுக்கு நியூ புக் சிறப்பு தமிழ்ல சொல்லும் பொருளும் கிடையாது. ஸோ நான் அதே மாதிரி தான் ஓல்டு புக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். ஓகே, எதுக்கும் செக் பண்ணிக்கலாம்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் ஓல்டு புக் சிறப்பு தமிழ்லையும் சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இன்னைக்கு 11th standard பார்க்கலாம், இன்னொரு வீடியோல 12th standard படிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சொல்லும் பொருளும் material both new book and old book அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணுவோமா? பாருங்க. கடம் குடம், கரம் கை என பொருள்படும் வடமொழி சொல். பிடி கையால் பிடிக்கத்தக்க அளவு. ஏழிசை இசையின் வகைகளாக திவாகர நிகண்டு குறிப்பன. எதெல்லாம்? குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். கனி பழம். குயில் இசைத்தமிழ் கொண்ட தமிழன்னை இசையோடு கூவும் குயிலாக கூறப்படுகிறாள். செல்வி தமிழ்தாய் என்றும் இளமை உடையவள், எனவே செல்வி என குறிப்பிடப்படுகிறாள். பனுவல் நூல் இங்கு இலக்கியங்களை குறிக்கிறது. தமிழன்னை பல இலக்கியங்களை பெற்றிருப்பதால் பனுவல் பிராட்டி என அழைக்கப்படுகிறாள். பொதிகை மலை மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதி. அகத்தியர் வாழ்ந்ததாக சொல்லப்படும் மலை. அகத்தியருக்கு பொதிகை முனி என்ற பெயரும் உண்டு. இந்த ஓல்டு புக்ல பாத்தீங்கன்னா எல்லா வேர்ட்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்க ஃபுல்லா பாருங்க, ஏன்னா இதுல இருந்தும் சொல்லும் பொருளும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? உயர்மலை உயர்ந்த மலை. இங்கு உலகிலேயே மிக உயர்ந்த மலையாகிய இமயத்தை குறிக்கிறது. ஒன் சிறந்த, தவ பெரிய, பரந்து விரிந்து, மல்கு பெருகு, மறை வேதம். வானதி வான் பிளஸ் நதின்னு பிரிக்கலாம். பிரிச்சோம் அப்படின்னா வானிலிருந்து ஓடி வருவதாக சொல்லப்படும் கங்கை. ஸோ வானதி அப்படின்னா கங்கை. ஓகேவா? அடு வீழ்த்து, அடுங்காலை என்பது கூற்றுவன் கொல்லும் காலத்தை குறித்தது. அழச்சொல்லி அழுகை தோன்றும் படியாக பேசி. ஆய்ந்தாய்ந்து குணம் செயல் முதலியவற்றை பலமுறையும் ஆராய்ந்து. இந்த சொல்லும் பொருளும் எதுன்னு பாத்தீங்கன்னா நட்பாராய்தல் அப்படின்ற அதிகாரத்துல இருக்கிற சொல்லும் பொருளும். ஓகேவா? சோ நல்லா பாத்துக்கோங்க. ஆறு நெறி வழி, ஆற்றறுப்பார் என்பது நெறிப்படுத்தாது விடுவார், வழி காட்டாது விட்டு விடுவார். சரியா? இத்தனை அர்த்தங்கள் இருக்கு. இடித்து வலியுறுத்தி அறிவுரை கூறல். இனன் சுற்றம், உள் நினை, உள்ளற்க நினையாதிருக்க, உள்ளம் ஊக்கம், ஊதியம் பயன், ஒரீஇ விலகி, ஒருவு கைவிடு, கடைமுறை நட்பின் இறுதியில். கிளைஞர் நண்பர் அல்லது உறவினர். குன்றா குறைவற்ற. கேடு அழிவு. கேண்மை நட்பு அல்லது உறவு. கொடுத்தும் பொருள் கொடுத்தாயினும். நட்டல் நட்பு கொள்ளுதல். நட்பு யாக்க நட்பு கொள்க. நாடாது ஆராயாமல். மருவு கொள். வீடு விடுதல். அழி இரக்கம். இரா இரவு. இறைத்தல் நிறைத்தல் மிகுதியாக செலவிடுதல். சிதறுதல் நீர் இறைத்தல். இத்தனை அர்த்தங்கள் இருக்கு. ஓகேவா? ஏமம் அரண் அல்லது பாதுகாவல். கரத்தல் மறைத்தல். கொடியார் கொடுமையானவர். துப்பு பகை வலிமை தூய்மை உளவு. தூங்குதல் தொங்குதல். உயிரை காவடி தண்டாக்கி கொண்டு ஒருபுறம் காம நோயும் மறுபுறம் நாணும் தொங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாணம் அப்படின்னா கூச்சம். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அப்படிங்கிறது என்னது? பெண்களுக்குரிய 4 குணங்கள். நெடி நீடி. நோய் வருத்தம் அல்லது துன்பம் அல்லது பிணி. நோனா பொறுத்துக்கொள். புனல் நீர். புனை தெப்பம். யாமம் நள்ளிரவு பொழுது. ஆறு நெறி. உரு மிகுதி. சிறப்பு இங்கு கல்வியின் மேன்மையை குறிக்கிறது. பிற்றை பிற்பட்ட தன்மை. முனி வெறு. வேற்றுமை வேறுபாடு. அங்கி கார்த்திகை. அந்தணன் இங்கு வியாழ நட்சத்திரத்தை குறிக்கும் சொல்லாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அறிவை பெண். அறை பாடு. அண உள்ள வரையான அல்லது வரையில் உள்ள. ஆய் ஆய்ந்தெடுத்த அல்லது சிறந்த. இய காரணமான விலங்கு. உரு திறம். உவா இருள் அமாவாசை நாள். ஊதை வாடை காற்று. எண்மதி தேய்பிறையின் 8ஆம் நாள். எரி தீயை தெய்வமாக உடைய கார்த்திகை நட்சத்திரத்தை குறிக்கிறது. ஏறு இடபம். கடை அடுத்து. தனுசு ராசிக்கு அடுத்தது மகர ராசி. இந்த லெசன் ஃபுல்லாவே ராசி நட்சத்திரத்தை பத்தி தான் கொடுத்துருக்காங்க. சரியா? கனவிரி செல்வலரி கொத்து கொத்தாய் பூப்பதால் இப்பெயர் பெற்றது. காந்தல் சிவப்பு நிறமுடைய 5 இதழ்களை கொண்டிருக்கும் கை விரல்களுக்கு இதனை புலவர்கள் உவமையாக சொல்வார்கள்.
கெழு மிக்க. கோல் பூப்பறிக்க பயன்படுத்தப்படும் கொம்பு. சடை சடையை உடைய சிவபெருமானை தெய்வமாக கொண்ட திருவாதிரை நட்சத்திரத்தை குறிக்கும். சிலம்பு மலை. சுரபுன்னை ஒரு வகை புன்னை. இது நீர் செழிப்பான இடங்களில் காணப்படும் மரம். சேன் நெடுந்தொலைவு. சையம் சையமலை. இதுவே வைகையாறு தோன்றும் இடம் ஆகும். தானை முன்றானை. தே இனிய. தோன்றி ஒரு வகை மலர். வெண்தோன்றி செந்தோன்றி முதலிய வகைகள் உண்டு. நளி செறிந்த. நிறை கலை. நீலம் கருங்குவளை. பங்கு சனிக்கோள். படி நிலமகள். பயம் பயன். பாம்பு ராகுவை குறிக்கும் சொல். புந்தி புதன் என்பதன் தூய தமிழ் சொல். பெரும்பாக்கம் வளர்பிறை நாள்கள். புகுட்டு நீர்க்குமிழ். பனைமரம் தேற்றா மரம். மிடறு கழுத்து. முனிவன் அகத்தியனை குறித்து நிற்கும் இச்சொல் இங்கு அகத்தியன் என்னும் நட்சத்திரத்தை குறிக்கிறது. யமன் யமனாகிய தன்மையுடைய சனி. வயவர் வலிய குடியினர். இங்கு பூப்பறிக்கும் குடியினரை குறிக்கிறது. வருடை மேடம். வரை மலை. வாள் நெடிய. விசும்பு ஆகாயம். வியல் அகன்ற. வில் தனுராசி. வீரம் வீரை என்னும் மரம். வாழை மரத்திற்கும் வீரை என்னும் பெயருண்டு. வெள்ளி வெள்ளிக்கோள். வேங்கை வேங்கை மரம். வேய் மூங்கில். வேழம் யானை. இங்கு யானை பிறப்பு நாளாகிய பரணி நட்சத்திரத்தை குறிக்கிறது. அகல் அகன்ற. அண மேலே நோக்கி நில். அமயம் உச்சி பொழுது. அமர் போன்ற. அளவு மனத்தடுமாற்றம். அவிர் விலங்கு. அவன அங்கிருக்க. ஆற்று வழிப்படுத்து. இகல் பகை. இதனம் பரன். இழை ஆடை. உறுப்பு வெப்பம். எமி தனிமை. எய்யா அரி. எல் பகல். இங்கு பகலில் தோன்றும் ஞாயிற்றை குறித்தது. ஒளி தழை. ஒள் ஒளி. ஒற்று செலுத்து. கவின் அழகு. கடவு கூறு. களம் அணிகலன். கடுப்ப போன்ற. களி ஆரவாரம். கடவு இணக்கம் செய்தல். குளிர் மூங்கிலை பிளந்து வீணை போல் கட்டி தெரிந்து ஒலி எழுப்பும் கருவி. கோல் கொல் என்பதன் முதனிலை திரிந்த தொழிற்பெயர்.
சால்பு சான்றாண்மை. சுரல் பிரம்பு. சேய்மை வெகு தொலைவு. வெகு தொலைவிலான மலை உச்சியில் வாழும் ஒருவன். செப்பல் கூறுதல். செறி நெருங்கு. தட்டை ஒலி எழுப்புவதற்காக மூங்கிலை பிளந்து செய்யப்பட்ட ஒலிக்கருவி. தழல் கையால் சுற்றி ஒலி எழுப்பும் கருவி. தூவி தூவு. தெரு சுடு. நரை மணம். நறும் மணம். புணர் சீர்திருத்தல். படர் துன்பம். புள் பறவை. பொறி பொறீஇ. மென் மென்மையான. மையல் மயக்கம். மன்றல் களவு மணம். வெதிர் மூங்கில். வன்மை திறமை. வண்ணம் பண்பு. விரை மணம். விறல் வெற்றி. வினா வினவு அல்லது கேள். வீவு நீக்கு. வள பின்னு. அணங்கு வருத்து. அணி அழகு. அணியுறும் அழகு பெறும். அணை படுக்கை. அமலை ஆரவாரம். அரா பாம்பு. அல்லை அல்லாதவளாய் இருக்கிறாய். அளி கருணை. ஆடல் வெற்றி. ஆய ஆரணிய என்பது ஆய என்பதன் இடைக்குறை. இருநிதி மிகுந்த செல்வம். இமையோர் கண்ணிமைக்காதவர்கள். இங்கு வானுலகத்தில் உள்ளவர்களாக கருதப்படும் தேவர்களை குறிக்கிறது. உபாயம் வழி என்னும் பொருளை தரும் வடசொல். உளை வேதனைப்படுத்து. ஒரே மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ உளைனா வேதனைப்படுத்துதல். உண்டை மண்திரள். உறுதி சான்று. உரா உரத்த அல்லது வலிய. ஊன்று ஆழப்பதி. உணங்குவாய் வருந்துவாய். எய்தி அடைந்து. எல்லை பொழுது அல்லது போது. ஏடு இதழ். கழிக்கும் தடுமாறும். காலக்கோள் இறுதி காலத்தை குறிக்க தோன்றும் தீக்கோள். கான்றெறி நெருப்பை கக்குகின்ற. கிளர் எழு. கிளர் நீர் எழுச்சி மிக்க நீர். கோடி கோணல். கோடிய கோணிய. கோயில் கோவில். சம்பரன் இவன் ஓர் அசுரன். போர்க்களத்தில் இவனோடு தசரதன் போரிட்ட போது கைகேயி தேர் ஓட்டினாள். சீரடி சிறிய அடி, அளவால் சிறுத்த அடி. திரிந்தது ஒன்று வேறொன்றாக மாறியது. கெடுவதை குறிக்கும் சொல். தெருகு அழி. தோகை மயில். தோடு காதில் அணியும் நகை.
கம்மல் தான். ஓகேவா? நளினம் தாமரை. நாற்கடல் நான்கு புறத்திலும் சூழ்ந்த கடல். நிறைத்த வரிசையாக. நிவந்தம் வழிபடும் இடம். நொய்து மெல்லிய. பயந்த பெற்ற. பாணி கை. பாணிவில் கையில் உள்ள வில். பொன்னகர் பொன் கதவுகளால் ஆன அமராவதி நகரை குறிக்கிறது. மதி நல்லதன் நன்மையும் தீயதன் தீமையும் உள்ளவாறு உணரும் உணர்வு. மணக்கு மனதிற்கு என்பதன் இடைக்குறை. மாதுளன் மாமன். வாள் ஒளி. வான் மிகுந்த. விடவரா நஞ்சு உடைய பாம்பு. விரா விரவி அமைந்த அல்லது சேர்ந்து அமைந்த. வெகுளி கோபம். வெல்கு வெட்கப்படு அல்லது கூசு. அண்டர் தேவர். அணி அழகு. ஆரணம் வேதம். ஈனம் குற்றம். கமலம் தாமரை. கரம் கை. கலிமா இஸ்லாம் மதத்தின் 5 தூண்களுள் ஒன்று. கீரி பிளந்து. குதா கடவுள். குரிசில் பெருமையில் சிறந்தோன். குவவு திரட்சி. கொண்டல் மேகம். கோழி அமைத்து. சலாம் வணக்கம். செகம் உலகம். சேன் ஆகாயம். தரளம் முத்து. துகில் ஆடை. நாணம் கத்தூரி என்னும் நறுமணமிக்க பொருள். நானிலம் நால்வகை நிலம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். பத்தி பாத்தி. பருதி சூரியன். புகரி ஓது அல்லது சொல். மண்ணகம் மண்ணுலகம். மறைமலர் தாமரை மலர். மறை வேதம். மானுடன் மனிதன். முகில் மேகம். யாக்கை உடல். வச்சிரம் வைரம். வதனம் முகம். வரை மலை. விசும்பு ஆகாயம். விண்ணகம் வானுலகம். வைகும் தங்கும். ஸோ நம்மளுக்கு இன்னுமே 11th ஸ்டாண்டர்டில் இருக்கிற சொல்லும் பொருளும் முடியலை. ஒரே வீடியோவில் கொடுத்துடலான்னு பார்த்தேன். பட் 250 வேர்ட்ஸுக்கு மேலேயே போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரே வீடியோவில் கொடுத்தோன்னா உங்களுக்கும் படிக்க கஷ்டம். ஸோ மிச்சம் இருக்கிற சொல்லும் பொருளும் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? அதோட சேர்த்து 12th ஸ்டாண்டர்டில் இருக்கிற சொல்லும் பொருளும் படிச்சிடலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.